அண்ணாமலை சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய நபர் பாஜகவில் இணைய போறாரு.
எதுக்கு வாய்ப்பந்தல் போடுற? உனக்கு என்ன இருக்கு தமிழ்நாட்டில்? சரி, அப்படியே ஒரு ஆள் வந்துட்டாருன்னா வரும்போதே ஓட்டு மிஷினு ஓட்டு எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து குமிச்சு கமலாலயத்துல போட்டு போயிடுவான் அவன். இவங்க கொள்கையை சொல்லி ஒருத்தர் வரமாட்டான் சார். அந்த கட்சியில இருக்கிறவன் அந்த கட்சியில கழிச்சு போட்டவன், இந்த கட்சியில கழிச்சு போட்டவன், இவன் பூரா பேர் என்ன செய்வான்னா இங்க போய் உட்கார்றதுக்கு ஒரு அடைக்கலம் தேடி உட்கார்றதுக்கு ஒரு இடம் தான். அண்ணாமலை நடத்திய இறுதி யாத்திரை அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. இறுதிக்கெல்லாம் விட்டு கொஞ்சம் நாள் இருக்கு, அவன் நல்லா இருந்துட்டு போறான் தம்பி. சிலிண்டர்ல மோடி படம் போட்டு இது வரைக்கும் எங்களால் ஆயிரத்தி இரநூறு தான் உயர்த்த முடிந்தது, அடுத்த முறை வாக்களியுங்கள் இரண்டாயிரத்தி நானூறு வரை உயர்த்துவதற்கு நாங்கள் முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி படத்தை போட்டு வீடு வீடா கொண்டு போய் சிலிண்டருக்கு கொடுக்க போறான். ஒவ்வொரு செக்ஷனும் மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லா செக்ஷனும் இவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சட்டமன்றத்துக்கு நீங்க போறவனையும் போக விட மாட்டீங்க, நீங்களும் பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு தேர்தல்? அப்படியே நீங்க போனீங்கன்னா விவசாயிகளுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வருவேன், ஒரு மசோதா, அதுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டுட்டு வந்துடுவீங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொன்னார்ல, அவிலாஞ்சி கிருஷ்ணா நிலா, அவிலாஞ்சி கிருஷ்ணா நிலா, இப்படி தூக்கிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான் இங்க திண்டிவனத்துல. ஒருவேளை ஓட்டு போட போறது இல்லை. என்றைக்கு விஜயகாந்த் அடக்கம் செய்யப்பட்டாரோ அன்றே அந்த கட்சி அந்த அம்மாவும் இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணி முடிச்சிருச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சூர்யா சேவியர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதிமுகவை கரைக்க வேண்டும், அதிமுகவை பலமிழக்க செய்ய வேண்டும், அதற்கான வேலைகள் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது அதனுடைய ஒரு பகுதியாக ஒரு ரெண்டு நாளா வந்து அண்ணாமலை சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய நபர் பாஜகவில் இணைய போறார். நேற்று கூட சொன்னாங்க, நேற்று சாயந்தரம் அதற்கான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யப்பட்டு கடைசி நேரத்துல அண்ணாமலை அங்கே போல இணையக்கூடிய நபரும் வரல. இன்னைக்கு காலையில மீண்டும் சொல்லியிருக்கிறாரு, நீங்க பொறுத்திருந்து பாருங்க, வருவாங்க வருவாங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே அதிமுகவில் அப்படியாக ஒரு தலைமை காத்து கொண்டு இருக்கா பாஜகவோடு இணைவதற்கு?
எனக்கு தெரிஞ்சு ஒருவார் அம்மையார் ஒருவாறு கல்லறையிலிருந்து எழுந்து வந்து பாஜகவில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. அதிமுகவில் ஜெயலலிதாவை தாண்டி என்ன பெரிய ஆளு யார் இருக்கா? இல்ல சசிகலா வந்து இணைய போறாரா பாஜகவுல? கேட்கிறேன். சசிகலாவே வந்து இணைஞ்சாதான் நீங்க தான் சாக்கடைன்னு சொல்லிட்டீங்களப்பா, கூட்டம் போட்டு குருமூர்த்தி சாக்கடைன்னு சொல்லிட்டார்ல, சாக்கடை ஜலம் அப்படின்ட்டார்ல, உடனே நீ எத்தால உட்காந்து கை தட்டிட்டீல, சரி, வேற யார் சேர போறா?
சாக்கடை ஜலம்.
ஓபிஎஸ் சேர போறாரா? வேற யார் சேர போறா? எடப்பாடி, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, இவங்க நாலு பேர் தான் இப்ப அதிமுகவில் அறிமுகப்படுத்தப்பட்ட தலைவர்கள். இதை தாண்டி தண்டி தண்டி நீளத்துக்கு உள்ளவர் ஒருத்தர் எவர் வாராருன்னு நமக்கு தெரியாதுல்ல. அப்படி இருந்ததுன்னா நீங்களே அதை வச்சு என்ன செய்யுங்க, தடவி கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. தமிழ்நாட்டு மக்களுக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு வாய்ப்பந்தல் போடுற? உனக்கு என்ன இருக்கு தமிழ்நாட்டில்? சரி, அப்படியே ஒரு ஆள் வந்துட்டாருன்னா வரும்போதே ஓட்டு மிஷினு ஓட்டு எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து குமிச்சு கமலாலயத்துல போட்டு போயிடுவான் அவன். அவன் யார் அவன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு கடையை விரிக்க வேண்டியது, ஏதோ ஒரு சிக்னல் வந்திருக்கும். போன ரஜினிகாந்த் வர்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரஜினிகாந்த் வந்தாரா? வரல. இப்ப விஜய கட்சி ஆரம்பிக்க விட்டுருக்காங்க. ஐயோ பாவம் அந்த தம்பி என்னத்தையோ ஒண்ணு பேசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு சின்ன பிள்ளையில என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதையும் கெடுத்துட்டாங்க. இப்ப அது அவர் அவர் ஒரு இந்த ஓட்டு இல்லாத ஆளுகள் இருக்காங்கல்ல, சின்ன பிள்ளைங்க, அவருடைய ரசிகர் தான், அவர் நடிகர் தான் யாரு?
ஓட்டு போட வயது வராத ஓட்டு
வயது வயதுக்கு வராதவர்கள், வயதுக்கு வராத ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக அவரை கொண்டாந்து வச்சுட்டீங்க. அதையும் நடிக்க மாட்டேன்னு வேற அவர் சொல்லிட்டாரு. நிறைய பேர் கோவத்துல இருக்காங்க பிஜேபி மேல. யாரு இந்த சின்ன பையங்க பள்ளிக்கூடத்துக்கு போற பயலுக்கு போற பிஜேபி, ஏன் விஜய் நடி விஜய் அண்ணன் நடிக்க மாட்டாராம், பிஜேபிக்காரன் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் மேல கோவத்துல தான் ஆட்டோமேட்டிக்கா இருக்காங்க. இதுதான் இவனுங்க செஞ்சு. யார் வருவா? இதை தாண்டி ஒருத்தர் வருகிறார், இதை தாண்டி ஒருத்தர் வருகிறார், இயேசு வருகிறார், இரண்டாயிரம் ஆண்டு காலமாக வந்து கொண்டிருக்கிறார், இதோ வருகிறார் அப்படின்னு இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பஸ் ஸ்டாண்ட்ல நின்று நோட்டீஸ் கொடுப்பாங்களே, அது மாதிரியா அவர் வரவே மாட்டார். அவர் எப்படி வருவாரு? அதே போல இங்கேயும் எவனும் வரப்போறதும் கிடையாது. அப்படியே வந்தாருன்னா யாராவது ஒரு ஆளை தூக்கி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவர் தான் நாங்க சொன்ன ஆளு, இவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு லேகியம் விற்கிறவங்க மாதிரி என்ன செய்வா? என்னத்தையாச்சும் நாங்க வச்சிருக்கக்கூடிய பண்டம் எப்படிப்பட்ட பண்டம் தெரியுமா, இது சாதாரண பண்டம் இல்லை, இதை தின்னம்னா விடிய விடிய முழிச்சே இருக்கலாம் அப்படின்னு இவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க.
அண்ணாமலை அதே பெருமையா சொல்றாரு, ஆமாம் நாங்க லேகியம் தான் விற்கிறோம், இன்னைக்கு கூட பிரதமர் வந்து மிகப்பெரிய லேகியத்தை விற்க போறார் அப்படின்லாம் வந்து அதை பெருமையா சொல்லிக்கிறாரு. இன்னொரு விஷயம், இன்னொரு கட்சியிலிருந்து ஒரு நபரை, ஒரு தலைவரை, இல்லைன்னா ஒரு எம்எல்ஏவை வென்றெடுத்து இந்த கட்சிக்கு கூட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய பெருமையா ஒரு மாநில தலைவர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க கொள்கையை சொல்லி ஒருத்தர் வரமாட்டான் சார். அந்த கட்சியில இருக்கிறவன் அந்த கட்சியில கழிச்சு போட்டவன், இந்த கட்சியில கழிச்சு போட்டவன், இவன் பூரா பேர் என்ன செய்வான்னா இங்க போய் உட்கார்றதுக்கு ஒரு அடைக்கலம் தேடி உட்கார்றதுக்கு ஒரு இடம் தான் அது ஒழிய, மற்றபடி அவர்களுடைய கொள்கை, பாஜகவினுடைய கொள்கையை பத்தி யாராவது பேசுறாங்களான்னு பத்தியில எதுவுமே பேச மாட்டான். ஒண்ணு எம்ஜிஆர்மா, நாங்க எம்ஜிஆர் அப்படிம்பா, எம்ஜிஆர் மாதிரி வர்றாரு அப்படிம்பாங்க. உனக்கு நீ ஏப்பா நீ சொல்றதுக்கே ஒரு ஆளே தமிழ்நாட்டுல உனக்கு கிடையாது, நீ என்னத்தை பேசிக்கிட்டு இருக்க? அப்படி யார் வந்துருவா? இந்த கதை தான். ஒருத்தர் வாராரு, அவர் வாராரு, அவர் வந்து அண்ணாமலை வரும்போது என்ன சொன்னாங்க?
பத்திரிகையில அவர் ஆட்டுக்குட்டியோட வருகிறார். அவர் இப்ப தமிழ்நாட்டில் ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆக்கி விட்டாங்க இல்ல. இதுதான் அவர்கள். அந்த அக்கா இருந்தாங்கல்ல இதுக்கு முன்னாடி, இந்த தமிழிசை சவுந்தரராஜன், தாமரை மலரும் தாமரை மலரும்னு அது கத்திட்டு அது போய் சேர்ந்துருச்சு. அப்புறம் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு தந்தி டிவிக்காரங்க வேற ஏதோ போட்டிருக்காங்க, அண்ணாமலை நடத்தும் இறுதி யாத்திரை அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. நான் தான் இப்பதான் போட்டேன், அது இறுதி யாத்திரை இல்லை, அவங்க தொடங்கவே இல்லை யாத்திரையை, அப்புறம் எங்க இறுதி, இறுதிக்கெல்லாம் விட்டு கொஞ்சம் நாள் இருக்கு. அவன் நல்லா இருந்துட்டு போறான் தம்பி, ஆனா இறுதி யாத்திரைன்னு போடாதீங்கப்பான்னு நான் தான் இப்ப போட்டேன். அவன் தெளிவா போடுறாங்க, அண்ணாமலை நடத்தும் என் மண் என் மக்கள் இறுதி யாத்திரை அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கே தெரியுது, கூட இருந்துகிட்டே அவங்க சர்க்காசம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் கூர்மையா யோசிச்சு பார்த்தாங்கன்னா, ஏதாவது அவர்கள் சார்ந்த, அவர்கள் கற்ற, அவர்கள் படித்த ஏதாவது ஒரு விஷயத்திலிருந்து பாஜக பேசக்கூடிய கொள்கை அவனை போய் ஈர்க்கணும்ல. ஒரு சினிமா பார்க்குறேன் சார், ரெண்டரை மணி நேரம் உட்காந்து ரெண்டரை மணி நேரம் பார்க்கக்கூடிய ஒரு சினிமாவில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு காட்சி அதுல வந்து அப்படி ஊடாடி போய்கிட்டே இருக்கும். நீங்க அதுக்கு பின்னாடி போய் அந்த காட்சியை மட்டும் அவன் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏதாவது ஒரு ஊடகத்துல போய் பார்த்துக்கிட்டு இருப்பான், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான், அந்த காட்சியை பிட் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாஜக பேசக்கூடிய எந்த ஒன்றாவது உங்களை உங்களை இந்த மண்ணை ஏதாவது ஒண்ணு டச் பண்ணுமா? பண்ணாதுல. அப்ப நீங்க அங்கிருந்து யார் வாரா போறா, இது வந்து ஒரு, அதைத்தான் நான் சொல்றேன்ல, ஒரு அருவருப்பான அரசியலை, அதாவது ஒரு இந்த தமிழ்நாட்டுக்கும் அவர்கள் பேசுவதற்கு எந்த லிங்கும் இல்லாத ஒரு அரசியலை சிவாஜி கணேசன் தமிழ்நாட்டு பெண்கள் மனதில் நிலை கொண்டு நின்ற ஒரு மனிதர் சார் நடிப்புல. அவர் வாங்கின ஓட்டு என்னன்னு தெரியும்ல தமிழ்நாட்டுல. சிவாஜி கணேசனை தாண்டி ஒரு ஆள் தமிழ்நாட்டுக்குள்ள போய் பெண்கள் மனசுக்குள்ள உட்கார முடிஞ்சிருமா? ஏன் அப்ப பெண்கள்லாம் சிவாஜியை ரசிச்சுட்டு எம்ஜிஆருக்கு கொண்டு ஓட்ட போட்டாங்க? இல்ல அதுக்கு பின்னாடி ஏன் இவருக்கு வந்து ஓட்ட போட்டாங்க? அந்த அம்மாவுக்கு, ஜெயலலிதா அம்மாவுக்கு ஏன் ஓட்டு போட்டாங்க? இப்ப பாருங்க, வாக்களிக்கக்கூடிய பெண்களுடைய வாக்குகள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு போகுது. ஏன்? ஏன்னா அவர்கள் எல்லோருமே அவர்கள் சார்ந்த வாழ்வியலில் ஏதோ ஒரு வகையில் அங்கம் வகிக்கிறார்கள். அந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு அங்கத்தில் இவருடைய இவர்கள் எந்த வகையில் அங்கம் வகிக்கிறார்கள்? கக்கூஸ் கட்டி கொடுத்தேன்னு சொன்னாங்க சார். தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாரும் கக்கூஸ் கட்டி முடிச்சிட்டான். படிக்க வைக்க போறோம்னு சொன்னாங்க. இங்க என்னன்னா இருக்கிற படிப்பையும் புடுங்குற ஏற்பாடு தான் இவன் கொள்கைன்னு ஊரெல்லாம் என்ன செஞ்சாச்சு, சொல்லி முடிச்சாச்சு. சிலிண்டர்ல மோடி படம் போட்டு இது வரைக்கும் எங்களால் ஆயிரத்தி இருநூறு தான் உயர்த்த முடிந்தது, அடுத்த முறை வாக்களியுங்கள் இரண்டாயிரத்தி நானூறு வரை உயர்த்துவதற்கு நாங்கள் முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி படத்தை போட்டு வீடு வீடா கொண்டு போய் சிலிண்டருக்கு கொடுக்க போறான். தைரியம் இருந்ததுன்னா பெட்ரோல் பல்கில் மோடி படத்தை போட்டு நூறுரூவா நம்ம பெட்ரோல் போடுறோம்ல, மோடி படத்தையும் போட்டு நூறுரூவா அப்படின்னு ரசீது கொடுத்துட்டு பார்ப்போம். ஓட்டெல்லாம் நீட்டா உனக்கு வந்து சேர்ந்துருமா? எந்த வகை, அதாவது ஒவ்வொரு செக்ஷனும், மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லா செக்ஷனும் இவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எங்கிருந்து வாக்களிப்பார்கள்? அந்த வாக்களிக்கக்கூடிய ஏற்பாடு எங்கிருந்து வரும்? அதைத்தான் நான் கேள்வி கேட்கிறேன். இவர்களுக்கு எங்கிருந்து வாக்கு வரும்? எந்த வாக்கு வரும்? ஒண்ணுமே இல்லை. தின்னு விட்டு நீங்க இந்த ஊர் பணத்தை கொள்ளையடிச்சு போட்டு, இல்லை ஏதாவது ஒரு வகையில ஏமாத்தி விட்டு சீட்டிங் பண்ணிக்கிட்டு உடம்பு அரிச்சுக்கிட்டு அரிப்படுத்தவன் திரியிறான் தெரியுமா? தமிழ்நாட்டுல ஒரு சின்ன கூட்டம் திரியிறான்ல, அவன் தான் இதுக்குள்ள நின்னுக்கிட்டு இவர் வாராரு அவர் வாராரு அத்தான் தண்டிக்கு தூக்கிக்கிட்டு வாராரு எல்லாரும் ரெடியா இருங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானே ஒழிய, அந்தந்த ஜனங்கள் அவன் அவன் பாட பாக்குறான். ஒரே ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல நான் பார்த்திருக்கேன் சார். ஒரு கோயில் திருவிழா நடக்கும் சார், ஒரு நாள். அந்த ஒரு வாரம் அந்த மக்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஒரு பகுதியை அப்படியே கொண்டு போய் கொடுப்பான். கோயில் திருவிழாவை சிறப்பாக நடத்துவான். சாமி, இந்த வருஷம் பூரா எங்களுக்கு நெல் விளையணும், இந்த வருஷம் பூரா மழை பெய்யணும், எங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், எங்க மாடு கண்டெல்லாம் நல்லா இருக்கணும், காப்பாத்துன்னு சொல்லி கும்பிட்டுட்டு ஒரு மாலையை போட்டுட்டு ஒரு மொட்டையை போட்டுட்டு போயிடுவான். அதுக்கு அடுத்து விளைஞ்சாதான் வருவான், இல்லாட்டினா அந்த சாமியவே போய் திட்டுவான். இந்த ஒரு வாரம் தான் அவன் சாமி கும்பிடுறதே. நீ பத்து வருஷமா என்ன செஞ்சிட்டு இருக்க? வந்ததுல இருந்து நீ தான் சாமி கும்பிடுறிய ஒழிய நீ உனக்கான சாமி கும்பிட்டு திர்ற. அது சாமி கும்பிடுறாங்களா சாமியை கிண்டல் பண்றாங்களான்னு இவங்களுக்கு தெரியாது. அதுவும் இந்த மக்களுக்கு தெரியும். சாமியை காப்பாத்துறவன் யாரு, சாமிக்காக கும்பிடுறவன் யாரு, இதை வச்சு ஏமாத்துறவன் யாரு, எல்லாமே இந்த மக்களுக்கு என்ன செய்யும் நல்லா தெரியும் சார். அதனால மதத்தை வைத்து ஜாதியை வைத்து இல்ல பிற இந்த மாதிரியான ஒரு பவுசுகளை காமிச்சு, நான் என்ன கேட்கிறேன், பாரிவேந்தர் இருக்கார்ல, பாரிவேந்தர் அவர் அவர் வந்து போன தடவை எப்படி நின்னாரு? திமுக தானே நின்னாரு. திடீர்னு பாஜகவுக்கு போனார்ல, என்ன கொள்கை பிரச்சனை? வெளியிட்டாரா? புதிய தலைமுறை வெளியிடுமா நாளை காலையில? பாரிவேந்தருக்கு பாஜகவிற்கும் திமுகவிற்கும் இப்ப வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன், நீ பாஜகவுக்கு போயாச்சுல, எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணுமா வேண்டாமா? உதயசூரியன் சின்னத்துல தானே இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்குது இல்ல. உன் ஊடகம் நாளைக்கு பாஜக ஜெயிச்சிரும் சொல்றோம்ல, வெக்கம் இல்ல? அந்த பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணுமா வேண்டாமா? திருமாவளவனுக்கும் அந்த அவருக்கும் பிரச்சனை வந்தது. மங்களூர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணாரா இல்லையா? சரி, இந்த அம்மாவே வச்சுக்கங்க, விஜய் தரணியவே வச்சுக்கங்க, ஒரு கட்சிக்கு போயிடுச்சு, உடனே என்ன பண்ணுச்சு? நீ தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி எத்தனை பெர்சன்ட் வாக்கு வாங்குன்னு நீங்கள் கணக்கு பாடம் நடத்திட்டு இருக்கியா? நான் கேட்கிறேன், ராஜினாமா பண்ணியா நாளை காலைல முதல்ல பண்ணிட்டு வந்து நீ பேசு, நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி. அந்த தார்மீக உரிமை கூட இல்ல தமிழ்நாட்டுக்கு பாடம் நடத்துவதற்கு நீ யார்?
அடுத்ததாக பாமக ஒரு பொறுமையாக காய நகர்த்துற மாதிரி தெரியுது. எந்த பக்கம் சாயலாம் அப்படின்றத பொறுமையாக நின்று ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சாதுரியமான காய் நகர்த்தல் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? பாமக எந்த பக்கம் போவதற்கான வாய்ப்பு அதிகமா?
பாமக நாங்கள் மாநில கட்சிகளோடு கூட்டணியில் இல்லை, ஒன்று தெளிவுபடுத்தினார். நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம் மூணு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, கார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் பார் உள்ளளவும் பைந்தமிழ் உள்ளளவும், பார்னா அந்த பார் அப்படின்னு விளக்கம் வேற சொல்லிக்கிட்டாரு.
விளக்கு வர சொன்னார்
அந்த வெங்காயம் எங்களுக்கு தெரியாமையா இருக்கு, பார்னா என்ன பார்னு. பார் உள்ளளவும் பைந்தமிழ் உள்ளளவும் நான் இவங்களோட கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
திராவிட கட்சிகளோட இணைவு.
முடி சொல்லிட்டு தான் அவர் அதிமுகவுக்கு போன தடவை போனார், அது வேற. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதா, அவருக்கு ஒரு ஏழு சீட்டு கொடுப்பாங்க சார். அந்த ஏழு சீட்டை அவர்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குல்ல, ஒரு நாலு அஞ்சு சதமான வாக்கு வங்கி இருக்குல்ல, அந்த ஓட்டை அவரே வாங்கிக்கிடுவார் சார். அதனால கூட்டணி கட்சிக்கு கூட ஒரு நாலு தொகுதி அந்த பக்கத்துல அந்த மக்கள் வசிக்கிறாங்கல்ல, அந்த வாக்குகள் அந்த வாக்குகள் அவங்களுக்கு போய் சேரும். அவ்வளவுதான் பாமகவுனுடைய லிமிட். நாஞ்சில் சம்பத்து சொல்லுவார்ல, உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டை தாண்டினா உங்க கட்சி எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவார்ல. இப்ப ஒண்ணும் இல்ல, உளுந்தூர் கேட்ட தெக்க தாண்ட வேண்டாம், உளுந்தூர் கேட்ட வடக்க தாண்டினாலே இப்ப பாமகவுக்கு சிக்கல் இருக்கு. பாமகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு இப்ப? சரி, நான் என்ன கேட்கிறேன், அவங்க எதுக்கு எம்பி ஆகணும்? அன்புமணி பார்லிமெண்ட்டுக்கு போனாரா? பார்லிமெண்ட்டுக்கே நீங்க போகல சார், நீங்க எதுக்கு எம்பி ஆகணும் சார்? நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போகல சார், நீங்க எதுக்கு பிரதமர் ஆகணும்?
அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகாதது ஒரு புறம், சட்டமன்றத்துக்கு போறேன்னு சொல்ற ஜி கே மணியை கூட அவர் அலோவ் பண்ண மாட்டாருன்றதை பாக்குறோம்.
நான் கட்சி தலைவன், நானே பார்லிமெண்ட்டுக்கு போறதில்லை, நீ ஒரு அடிமட்ட தொண்டை, நீ என்ன சட்டமன்றம் சொல்லிட்டு நான் பேட்டி கொடுக்கறத எஞ்சி எஞ்சி போற, அங்க என்ன நடக்க போகுது சட்டமன்றத்துல? அப்ப நான் கேட்கிறேன், சட்டமன்றத்துக்கு நீங்க போறவனையும் போக விட மாட்டீங்க, நீங்களும் பார்லிமெண்ட்டுக்கு போக மாட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு தேர்தல்? பேசாம சமூக சேவை இயக்கம் நடத்துங்க. தென்பகுதியில நாடார்கள் நடத்தலையா? நாடார்கள் ஒரு மிகப்பெரிய சமூக சேவை இயக்கம் நடத்தி ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடத்தை திறந்து ஊருக்கு ஊர் எல்லாரையும் படிக்க வச்சு நிறைய செஞ்சாங்கல்ல. ச தென்பகுதியில் நாடார் பள்ளிக்கூடத்துல எல்லாம் நான் கொஞ்ச நாள் படிச்சிருக்கேன், படிக்க வச்சாங்கல்ல, சேவை செஞ்சாங்கல்ல. எங்கேயாவது நீங்க வந்து அப்படி கிராமம் கிராமமா வந்து அந்த மக்களை அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? அதைத்தானே வன்னியர் பேரவை அந்த கேள்வியை கேட்குது. நீங்க படிக்க பிள்ளைங்க அதாவது ஒரு சமூக இயக்கமா, சமூக நீதிக்கான இயக்கமா தானே பாமகன்னு ஆரம்பிச்சீங்க. அதுல டிராவல் பண்ணுங்க சார். பார்லிமெண்ட்டுக்கு நீங்க போக மாட்டீங்க, அங்கே போய் எதுவும் பேச மாட்டீங்க. அப்படியே நீங்க போனீங்கன்னா விவசாயிகளுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வருவேன், ஒரு மசோதா, அதுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டுட்டு வந்துடுவீங்க. சிஏஏன்னு ஒரு சட்டம் கொண்டு வருவோம், அதுக்கு அதுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டு வந்துடுவீங்க. இந்த ரெண்டுக்கு தானே நீங்க போய் ஓட்டு போட்டு வந்தது. அதுக்கு பின்னாடி நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போறது இல்லை. பாமகவுக்கு எதுக்கு தொகுதி கொடுக்கணும், அவங்க எதுக்கு எம்பி ஆகணும்? பார்லிமெண்ட்டுக்கே போகாதவங்களுக்கு எதுக்கு எம்பின்ற பிரச்சாரத்தை இப்ப தமிழ்நாட்டுல எழுப்புவாங்கல்ல. பாமகவுடைய ரோல் என்ன? தங்களுக்கு இருக்கக்கூடிய அஞ்சு சதம் வாக்கு அல்ல ஆறு சதம் வாக்கு, இந்த வாக்கை யாரு அதிக காசு கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு விற்கணும். அதை தாண்டி என்ன கொள்கை பாமக இப்ப பேசுது? சரி, இப்ப இவங்க பாஜகவை பாஜக தான் முடிவெடு, ஏன் பாமக இப்ப முடிவெடுக்காம இல்ல இல்ல பாமக முடிவு எடுத்துருச்சு என்னன்னு சொல்லி அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்க வகிக்கிறோம்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னா அவுட்டான்னு இப்ப பாஜக தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா பாஜக ஒரு காய் நகட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு உட்கார்ந்து ஒரு கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருக்கு. தேமுதிக இப்ப எங்க போச்சு? தேமுதிக ஏன் போகல? நான் சொல்லட்டுமா? அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் அமமுகவும் தேமுதிகவும் கடந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள். மறந்துடக்கூடாது, சட்டமன்ற தேர்தலில் அறுபது தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு. விருத்தாச்சலத்தில் போட்டியிட்ட பிரேமலதா விஜயகாந்த் மத்திர இருபத்தி நாலாயிரம் ஓட்டு. மற்ற யாரும் டபுள் டிஜிட்டை தாண்டல. அதுலயும் நாற்பத்தி எட்டு தொகுதியில ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு. அந்த ஆயிரத்தி ஐநூறு நாற்பத்தி எட்டு தொகுதி இருக்குல்ல, அதில் இருபத்தி ஆறு தொகுதியில நோட்டாவுக்கு கீழே ஓட்டு. ஜீரோ புள்ளி நாற்பத்தி எட்டு சதம் வாக்குகளை தேமுதிக பெற்றது. விஜயகாந்த்னு ஒரு மனுஷன் செத்துட்டாரு, அதை வச்சுக்கிட்டு எனக்கு பதினாலு தொகுதி கொடு அப்படின்னு ஒரு அம்மா கேட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா? அவர் உயிரோட இருக்கும்போது நடந்த தேர்தல்லையே தேமுதிகவுக்கு ஜீரோ புள்ளி நாற்பத்தி எட்டு. இப்ப அந்த அம்மா அப்ப பாஜக ஒரு கணக்கு போட்டு பாக்குது, இதுக்கு எதுக்கு இத்தனை தொகுதியை கொண்டு போய் கொடுக்கணும், தேவையில்லை. சரி, போன நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தேமுதிக தான் ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ், மறந்துடாதீங்க. அவங்க கூட்டணி நாலு தொகுதியா அஞ்சு தேர்தல் கொடுத்தாங்க. அந்த நாலு தொகுதியில ஓட்டு எவ்வளவு தெரியுமா? ரொம்ப லோயஸ்ட் ஓட்டு. தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றவர் திண்டுக்கல் வேலுச்சாமி உதயசூரியன்ல. யாரை எதிர்த்து தெரியுமா? பாமகவை எதிர்த்து. பாமக வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? அவர் வாங்கின ஓட்டு ஆறு லட்சம், இவர் வாங்கின ஓட்டு ஒன்னே கால் லட்சம். திண்டுக்கல்ல பாமக நின்னுச்சு. ஆனா தேமுதிக நின்ன தொகுதிகள்லையும் பெரிய அளவிற்கு வாக்குகளை அவர்கள் பெறவில்லை. அப்ப தேமுதிகங்கிறது ஒரு முடிஞ்சு போன ஒரு கட்சி. அந்த வாக்குகள் இப்ப எங்க போகும்? அப்ப இவன் என்ன கணக்கு பண்றாள் பிஜேபி, இல்லாததை வச்சுக்கிட்டு நம்ம என்னத்துக்கு போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கணும். அதனால என்ன செய்யுங்க, அவருக்கு அதிகபட்சமாக ஒண்ணு செஞ்சு பாரத ரத்னான்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஏதோ ஒரு பட்டம் இப்ப ஒண்ணு கொடுத்தாங்கல்ல, அதை கொடுத்து முடிச்சுட்டாங்க, கணக்கு ஓவர். அந்த ஒரு பட்டத்துக்கு தேமுதிக ஆதரவாளர்கள் என்ன செஞ்சிருவாங்க, ஓட்டை எங்கிட்டு போட்டுருவாங்க. அதுல இன்னொரு குரூப் என்ன செய்யும் தெரியுமா? ஏற்கனவே அந்த அவருடைய மரணத்தை தமிழ்நாட்டினுடைய மக்கள் மதிக்கக்கூடிய வகையில் அந்த மரணத்தை என்ன செஞ்சாரு திமுக தலைவர், அதை செஞ்சு முடிச்சாரு. அதனாலதான் இவங்க ஒரு பாரத ரத்னம் செஞ்சாங்க. உடனே தேமுதிகங்கிறது என்றைக்கு விஜயகாந்த் அடக்கம் செய்யப்பட்டாரோ அன்றே அந்த கட்சி அந்த அம்மாவும் இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லி அடக்கம் பண்ணி முடிச்சிருச்சு. அப்ப அந்த தேமுதிகவை உள்ள ஏத்துவாங்களா? நாலு தொகுதி கொடுப்பாங்களா? தேமுதிகன்னு ஒரு கட்சியவே இதோட காலி பண்ணிட்டு விட்டுருவானுங்க. அப்ப தேமுதிகவை அண்ணா திமுகவுக்கு அனுப்பி வச்சுட்டான். நான் ஏன் சொல்றேன்னா, பாஜக அங்கிருந்து முடிவெடுத்து அனுப்பும். இப்ப பாமகவே அது ஒரு கணக்கு போட்டு பார்க்கும். இந்த கணக்கு போட்டு பார்க்கறதுல அவங்க கணக்கு என்னன்னா, இப்போதைக்கு தென்பகுதியில் தேவர் சமூக வாக்குகள் அதிமுக, நான் அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், அதிமுக வாக்குகளை ஒருங்கிணைச்சு பாஜகவா மாத்துறதுக்கு அவங்க ஒரு ஓபிஎஸ் இவங்களை வச்சுட்டு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த பக்கம் நம்ம ஜெயிக்க போறது இல்லைன்னு தெரியும், எந்த தொகுதியிலையும் ஜெயிக்க போறது இல்லைன்னு தெரியும். இவர்கள் வந்தால் நாளைக்கு நம்ம கிளைம் பண்ணுவாங்க, இல்லை, ஒன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அன்புமணி தான் அடுத்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அன்புமணியை முதல்வராக யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னார்ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொன்னார்ல, அவிலாஞ்சி கிருஷ்ணா நிலா, அவிலாஞ்சி கிருஷ்ணா நிலா, இப்படி தூக்கிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான் இங்க திண்டிவனத்துல. ஒருவேளை ஓட்டு போட போறது இல்லை, இதை சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாரு. அவர் பேசுவாரு, பேசி பார்ப்பாரு. அவர் அந்த வியாபாரத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர் தான், அது செய்யட்டும். என்னுடைய கணக்குப்படி பாஜக சரி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவர் பாஜக கூட இருப்பார். இல்ல இந்த பழம் சீச்சி புளிக்கும் அப்படின்னு சொன்னா, வாய் கெட்டாத பழம் சீச்சி புளிக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க அதிமுக பக்கம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்கும். இல்ல நீங்க தனியாவே நில்லுங்கன்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இன்னொரு வாய்ப்பு இருக்கு. நீங்க பாமக தனியாவே நில்லுங்க, பாமக தனித்து போட்டியிடட்டும், நீங்க அப்படியே விட்டுருங்க. அந்த ஓட்டுகளை புறத்தை என்ன செய்யுங்க, பிரிச்சு நீங்க வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம அதை ஒரு வகையில யூஸ் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு நீங்க இருந்தாங்க இந்த வகையில என்னென்ன வகையில உங்களுக்கு செலவுக்கு அப்படின்ற கதையும் அவங்க எடுப்பாங்க. பாமக மூன்று வகையான நிலைப்பாடு எடுக்கும். ஒன்று, பாஜகவோட போவது ஃபர்ஸ்ட். பாஜக அதை விரும்பாவிட்டால்,
பாமக விரும்பாட்டா இல்ல பாஜக விரும்பாட்டா.
பாஜக விரும்பாவிட்டால் பாஜக ஒண்ணு நீ அதிமுகவோட போன்னு சொல்லும், இல்ல தனியாவே நில்லுன்னு சொல்லும். இது எல்லாமே பாஜகவினுடைய கணக்கை பொறுத்தது. அப்படி அதையும் தாண்டி பாஜகவிற்கு எதிராக அவர் மீசையை முறுக்கி புஜத்தை இப்படி தூக்கினார் என்றால் அன்புமணி மீது ஒரு வழக்கு இருக்கிறது, மறந்துடக்கூடாது. பிஜேபிக்காரன் செய்யற வேலையை வழக்கை போட்டுட்டு விட்டுருவா வெளியே. இந்த வீட்டுல வந்து இந்த சின்ன பிள்ளைங்களை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு எல்லைக்குள்ள நிற்காது. அப்படியே அங்கிட்டு போய் தண்ணி தொட்டிக்குள்ள குதிக்கும், இங்கிட்டு போய் எங்கேயாவது ஒரு சேரை இழுத்து போடும், ஒரு டிவியை சாச்சி வைக்கும்ல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அருணா கொடியில ஒரு கயிறை கட்டியிருப்பாங்க. கட்டி ஒரு இடத்துல கட்டி விட்டுருவா. ஒரு ரவுண்டுல அது சுத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. அந்த ரவுண்டுடைய எல்லை என்னன்னா அவனுக்கு மைண்ட்லேயே இருக்கும். அது மாதிரிதான் அன்புமணியை கட்டி விட்டுருக்காங்க. அது ஒரு ரவுண்டில் தான் நிற்கும். அதை தாண்டி அந்த ரவுண்டை தாண்டி அது வெளியே போகுதுன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு ஜெயில் வச்சிருக்காங்க. அந்த ஜெயில தூக்கி கொண்டு உள்ள ஓட்டுருவாங்க, வழக்கை போட்டு வெளியே விட்டுருவானுங்க. அந்த வழக்கு அப்படியே இருக்கும், யார் மேலையும் ஒண்ணு என்ன செய்யாது, பாயாது. அவர்களை பகைக்காத வரைக்கும் பாயாது. பகைச்சாச்சுன்னா அடுத்த செகண்ட் அங்கே ஈடி வரும், என்ன வேணாலும் வரும், வந்து நின்று அவர்களை தூக்கி செல்வார்கள். எனவே பாமகவின் முடிவு பாஜக சார்ந்தது.
இன்றைய தினம் எங்களோடு இருந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.